தோனியால் தமிழனுக்கு இடம் கிடைத்துள்ளது என்றே சொல்லலாங்க. இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில், அதாவது இந்திய டீம் ஸ்குவாடில், அதாவது இவர் தான் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கார் நம்ம எம்எஸ் தோனி, இந்த பிளேயரை வந்துட்டு கொண்டு போங்க இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டானு. அந்த முடிவை பிசிசிஐ அண்டு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் அண்டு இந்திய கேப்டனுமே அந்த முடிவை எடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. ஏன்னா T20 ஃபார்மெட்டில் ஆப்கானிஸ்தான் தொடர் சிவம் துபேவை T20 world cup வர மேம்படுத்துங்க, டெஃபினட்டாக உதவிகரமாக இருப்பார், ஹோப்பாக இருப்பார்னு மென்ஷன் பண்ணார். அது மாதிரி எடுத்தாங்க. அதாவது Rohit Sharma வே மிரண்டு போகிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினார் ஆப்கானிஸ்தான் தொடர் சிவம் துபே. டெஃபினட்டாக T20 world cup தொடர் பயணிப்பார் என்றும் Rohit Sharma வே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. சிவம் துபே திறமையை வந்துட்டு எங்களால் அறிய முடியலை, பட்டு தோனி அறிந்ததே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது ஒரு அஸ்திவாரமாக அமைந்து விட்டது என்றும் மிகப்பெரிய லெவலில் தோனியையும் சிவம் துபே பேட்டிங்கையும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டினார்னு வைங்களேன். இந்த நிலையில் அதாவது Virat Kohli India England test தொடர் இடம் பிடிச்சிருந்தாருங்க. அதாவது 5 டெஸ்ட் மோதுறாங்க. இந்த டெஸ்ட் வந்துட்டு சப்பர் டெஸ்ட் கிடையாது, வேர்ல்டு கப் டெஸ்ட் பாயிண்ட்டை வந்துட்டு கனெக்ட் ஆகும். அதாவது ICC test champion point table இது கனெக்ட் ஆகுங்க. இந்தியா 5 டெஸ்ட்டும் வின் பண்ணிட்டாங்கன்னா இந்திய மண்ணில் தான் நடைபெற உள்ளது. அட்வான்டேஜ் நம்ம டெஃபினட்டாக ஃபைனலை உறுதி பண்ணிடலான்னு வைங்களேன். அதனால மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இந்தியா செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. இந்த நிலையில் Virat Kohli வந்துட்டு பர்சனல் ரீதியாக நான் விலகிக்கிறேன்ட்டாருங்க. முதல் 2 டெஸ்ட் அவர் வந்துட்டு விளையாட மாட்டேன்ட்டாப்ல. ஓவரால் 5 டெஸ்ட் ப்ளே பண்ணுவதே மிகப்பெரிய கடினம். ஓகேவா? இந்த சூழலில் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த பிளேயர் எடுக்கலாம் ஒரு டிபேட் போய்கிட்டு இருந்தது. தோனி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, சாய் சுதர்சன் நம்ம தமிழனுங்க சமீபத்தில் ஒரு தமிழ்நாட்டில் சரியான பிளேயர்னா அவர் தான். T20 ODI format, test format ஏற்றவாறு சூப்பராக ப்ளே பண்ணுவாருங்க. அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்கன்னு மென்ஷன் பண்ணேன். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ODI சீரீஸ்லேயே சூப்பராக ப்ளே பண்ணார். தோனி தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது சாய் சுதர்சனை வந்துட்டு Virat Kohli க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கலாமேன்னு, பெட்டராக இருக்குமேனு. இப்போ அந்த முடிவை BCCI and same time Rohit Sharma வுமே எடுத்திருக்காருங்க. நம்ம தமிழனுக்கு அதாவது சாய் சுதர்சனோட கனவே டெஸ்ட் ஃபார்மேட் ப்ளே பண்ணுவது. குறிப்பாக மிகப்பெரிய இங்கிலாந்து டீமுக்கு எதிராக சிறப்பாக ப்ளே பண்ணார்னா அவரோட திறமை மேலும் மேம்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. தோனியும் ரெக்கமெண்டேஷன் பண்ணதுனால என்னங்க சொல்கிறது, அவர் வேற லெவலில் ஹாப்பினஸாக இருக்கார். தமிழனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க MS Dhoni. இந்த நிலையில் Virat Kohli க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சாய் சுதர்சன் நம்ம தமிழன் விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. மேலும் அதாவது இங்கிலாந்துக்கு இந்திய கண்டிஷன் தெரியாது இல்லையா, முதல் பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. அதாவது டெஸ்ட் பயிற்சி ஆட்டம் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலனா பாருங்க. 480 ரன் இந்தியா அடிச்சிருந்தாங்க 3 நாள் டெஸ்ட்டுங்க. அடுத்து செகண்ட் டே வந்துட்டு இங்கிலாந்து பேட்டிங் பண்ணாங்க. ஓகேவா? அஸ்வினும் பும்ராவும், அதாவது அஸ்வின் 7 விக்கெட் எடுத்தார், பும்ரா 3 விக்கெட். 90 ரன்ல வந்துட்டு இங்கிலாந்தை வந்துட்டு ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க. மிரண்டுட்டாங்க. அதாவது இன்னிங்ஸ் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்றே சொல்லாங்க இங்கிலாந்து. பொட்டலம் போட்டார் நம்ம தமிழக வீரர் அஸ்வின் என்றே சொல்லலாங்க. சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. Virat Kohli பிளேஸை இவரால் நிரப்ப முடியுமா? டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு சாதிப்பாரா இங்கிலாந்து டெஸ்ட் சீரிஸில்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.